திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் பதினோரு தங்க கருட சேவை உற்சவம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாள்களை சேவித்தனர். திருநாங்கூர் திவ்ய தேசத்தில் பதினோரு தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாள்களை சேவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருநாங்கூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதியில் நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேசங்கள் நாங்கூர் மணிமாட கோவில் ஸ்ரீ நாராயண பெருமாள், அரிமேய விண்ணகரம் ஸ்ரீ குடமாடு கூத்தர், ஸ்ரீ செம்பொன்னரங்கர், ஸ்ரீ பள்ளிக்கொண்ட பெருமாள், ஸ்ரீ வன்புருடோத்தம பெருமாள், ஸ்ரீ வைகுண்டநாதர், திருவெள்ளக்குளம் ஸ்ரீ அண்ணன் பெருமாள், திருமேனிக்கூடம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள், கீழச்சாலை ஸ்ரீ மாதவ பெருமாள், பார்த்தன்பள்ளி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள், திருக்காவலப்பாடி கோபாலன் ஆகிய பதினோரு திவ்ய தேச கோவில்கள் அமைந்துள்ளன. இங்கு ஆண்டுதோறும் தை அமாவாசைக்கு மறுநாள் பிரசித்தி பெற்ற பதினோரு தங்க கருட சேவை உற்சவம் நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு கருட சேவை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கருட சேவையை முன்னிட்டு திருநகரி ஸ்ரீ கல்யாண ரெங்கநாதர் கோவிலில் இருந்து திருமங்கை ஆழ்வார் புறப்பட்டு பதினோரு திவ்ய தேசங்களுக்கு சென்று கருட சேவைக்கு வருமாறு பெருமாள்களை அழைப்பார். அவரது அழைப்பை ஏற்று பதினோரு பெருமாள்களும் தங்களது கோவில்களில் இருந்து புறப்பட்டு நாங்கூர் மணிமாட கோவிலுக்கு மாலை எழுந்தருளினர். அவர்களை திருமங்கையாழ்வார் வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பதினோரு பெருமாள்களும் கோவில் மண்டபத்தில் எழுந்தருளி சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவு பனிரெண்டு மணிக்கு மணிமாட கோவில் ராஜகோபுர வாயிலில் மணவாள மாமுனிகளும் ஹம்ச வாகனத்தில் குமுதவள்ளி தாயாருடன் திருமங்கை ஆழ்வாரும் எழுந்தருளினர். தொடர்ந்து அங்கு பதினோரு பெருமாள்களும் ஒருவர் பின் ஒருவராக தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினர். அவர்களுக்கு திருமங்கை ஆழ்வார் மங்களா சாசனம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. கும்பதீப ஆர்த்தி எடுக்கப்பட்டு தங்க கருட சேவை உற்சவம் நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் திருமங்கை ஆழ்வார் அருளிய பாசுரங்களை பாடினர். தொடர்ந்து இரவு இரண்டு முப்பது மணிக்கு பதினோரு பெருமாள்களும் தங்க கருட வாகனத்தில் வீதி உலா காட்சி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பதினோரு பெருமாள்களையும் மனமுருக சேவித்தனர். விழாவை முன்னிட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
யார் இவரு?